வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் whatsup masala channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்படியும் மனுஷங்க இருக்காங்களா அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து ஒரு சின்ன படத்தொகுப்பை பார்க்க போகிறீங்க. வாங்க படத்தொகுப்புக்கு போகலாமா? இப்போ இந்த பெண்மணியை பாருங்கள். இவங்க வந்து மாடர்ன் பெண்மணி. வெங்காயம் உரிக்கும் போது எப்படி கண்ணு எரியாமல் உரிக்கிறதுன்னு இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும் போல். அடுத்து பார்த்துங்க, நம்ம ஃப்ரெண்டு ஃபீல் ஆகிட்டாப்புல லவ் மேட்டரில். ஸோ கொஞ்ச நேரம் வந்து ஏசியில் இருந்தால் கூல் ஆகிறாப்புல, அதுக்கு தான் உள்ளே போய் உட்காந்துருக்காப்புல. இவர் பார்த்தீங்களா ஆப்பிளில் பாட்டு கேட்குறாராம். இங்கே பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் சேர்ந்து புல்லட்டில் சுற்றுலா போகிறாங்க. நம்ம முருகன் வந்து பார்த்தீங்கன்னா மயிலில் வருவார் போல். இந்த படத்தை பாருங்கள். எதை ஆசைப்பட்டாலும் பெருசாக ஆசைப்படணும்னு சொல்லுவாங்க, அதுக்காக இவ்வளோ பெருசாகலாம் ஆசைப்படக்கூடாது. இது பார்த்தீங்களா ரொம்ப அளவான குடும்பம். இவங்களை பிடிச்சி ஃபஸ்ட்டு போலீஸில் போடணும். இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம ஏரியா பையன் தான் எவனோ இந்த வேலையை பார்த்துருக்கான் போல். இந்த படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஏதோ பேச்சுலர் ரூமில் தான் இந்த வேலை நடந்திருக்கு. காலியான பீர் பாட்டிலை வச்சு சப்பாத்தி ஒட்டிக்கிருக்காங்க. இவன் பாருங்க, பாம்புக்கே செல்ஃபி, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவுக்கே ஃபோட்டோ எடுக்கிறான். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து கண்டிப்பாக என்ன பிரியாணி, மட்டன் பிரியாணி. அதான் சிம்பாலிக்காக பைய சொல்கிறாப்புல. டேய், இவ்வளவு தொழிலில் ஆர்வமாக இருக்கிறவன் வந்து நீங்கள் பார்த்தா எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இவன் பார்த்தீங்கன்னா எவனோ இது வந்து நம்ம பையன் தான், நைட்லாம் போதையாக இருக்கணும்னு இந்த வேலையை பார்த்துருக்கான். டேய் தம்பி, நீங்கள்லாம் நல்லா வருவடா. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்த்து மகிழ whatsup masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.